அனைவருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை நமக்கு வழங்கிய நமது பெற்றோர்களுக்கு நமது வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வோம். இந்த ஞானத்தையும் திறமையையும் எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் நமக்கு வழங்கிய நம்மளுடைய குருமார்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்வோம். இன்னைக்கு நமக்கெல்லாம் மூச்சு விடுறதுக்கு, உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நாம் நன்றி சொல்லிக்குவோம். Welcome to Doctor Nature YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு சகஸ்ராரம். அதாவது ஆறு ஆதாரங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட். இதை நம்ம வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்மீக அடிப்படையிலையும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி சயின்ஸ் ரீதியாகவும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி இது வந்து கொஞ்சம் லேட்டாக போடலாம் அப்படின்ற பிளானில் இருந்தேன். சில நண்பர்கள் கேட்டு கேட்டுக்கிட்டதுனால கொஞ்சம் ஏர்லியராக பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது இதை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு. ஏன்னா இயமம் நியமம், நம்ம ஃபிட்னஸ், அதாவது ஆசனங்கள், யோகாசனாஸ், அதுக்கப்புறம் தியானம், தாரணை அப்படின்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த ஸ்டெப்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இயமம் நியமம் அப்படின்னா நல்லதை நினை, நல்லதை செய். இதுதான் சிம்பிளான வேர்டு. நல்லதையே நினையுங்கள், நல்லதையே செய்யுங்கள். இதுதான் இயமம் நியமத்துக்கான மிக முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்ணுறோன்னா, அடுத்தவங்களை பார்த்து நம்ம சூடு போட்டுக்கிறது தான் நம்மளுடைய வேலையாகவே இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரரு ஒரு யோகா சென்டருக்கு போகிறாருன்னா நாமளும் உடனே போயிடுறது. எதிர் வீட்டுக்காரரு ஒரு ஜிம்முக்கு போகிறாருன்னா நாமளும் ஜிம்முக்கு போய் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வீட்டில் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, டக்குன்னு ஈபிக்கு நம்ம யாரும் ஃபோன் பண்ணுறது ரொம்ப ரேர். பண்ணுவாங்களா இருக்கும் கொஞ்சம் பேர். ஆனால் நிறைய பேர் பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கா பார்ப்பா, எதிர் வீட்டில் கரண்ட் இருக்கா பார்ப்பா, இப்படி தான் நமக்கு ஆக்சுவலி ஹியூமன் மென்டாலிட்டி அது. இது வந்து நான் தப்புன்னு சொல்லலை, நம்ம ஜெனட்டிக்கலி நம்ம மனம் வந்து அப்படி தான் வேலை செய்யும். அதனால் இதை நம்ம தப்பாக எடுத்துக்க தேவையில்லை. பட் இதிலிருந்தெல்லாம் தப்பிச்சு தான் நாம் இந்த இயமன் நியமத்துக்குள்ளேயே வரணும்.
அதுக்கப்புறம்தான் அந்த யோகா வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இப்போ நீங்கள் யோகா வந்து பண்ணிகிட்ருக்குறோம், எனக்கு வந்து எஃபெக்ட் இல்லை, டயபெட்டிக்கு நான் யோகா பண்ணுறேன் டாக்டர், குறையவே மாட்டேங்குது, இன்சுலின் ரேஞ்சு தான் ஏறுதே தவிர டயபெட்டிக் ரேஞ்சு குறைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு யோகா பண்ணுறதுனால ஹைப்பர் டென்ஷன் எப்படி குறையும்? ஸோ நல்ல நினைவுகளும் நல்ல செயல்களும் நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ண வைக்கிது. இது மாத்திரை வடிவிலேயோ அல்லது மற்ற மற்ற விஷயங்கள் மூலமாகவோ நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரியான ஹார்மோன்ஸு இயமம் நியமத்தின் மூலமாகவே உங்களுக்கு கிடைக்குது. ஒருத்தருக்கு ஒரு முடியாத ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணுறீங்க, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது, அதில் ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வாக் போகிறீங்க, சைட் சீயிங் பார்க்குறீங்க, குயில் கத்துது, குயில் பாடுது, மயில் அகவுது, இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது, அதில் ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. உங்கள் மனைவிக்கிட்ட அன்பாக இருக்கீங்க, உங்கள் குழந்தைகள்கிட்ட அன்பாக இருக்கீங்க, இதில் ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து நல்லதே நினை நல்லதை செய் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் இதெல்லாம் நடக்குது. அப்படி இல்லாமல் நாம் மெக்கானிக்கலாக மிஷின் மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணும்போது நம்ம உடம்புல வந்து சில மாற்றங்கள் ஏற்படுமே தவிர மனசுக்குள்ளே மாற்றங்கள் ஏற்படுறது ரொம்ப அரிது. நம்ம யோகா பண்ணுறது, ஜிம் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆக்சுவலி ஜிம்முன்றது நமக்காக உருவாக்கப்பட்டது கிடையாது. பனிக்கட்டிகள் நிறைந்த நாட்டில் வெளியே போய் அவங்களால எக்ஸசைஸோ வாக்கோ பண்ண முடியாதுன்றதுனால வெள்ளைக்காரங்களுக்காக உருவாக்கப்பட்ட பனிக்கட்டிக்குள்ளே வாழ்கிற மக்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் ஜிம். மிஷின்ஸ் மூலமாக நம்ம உடம்பை வந்து எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறது. ஆக்சுவலி நமக்கு வந்து யோகா தான். யோகா அப்படின்னாவே இணைதல், நம்ம மூச்சு காற்றும் நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரெண்டும் கிளப்பாக இருக்கணும், அதுக்கு பேர் தான் யோகா. நீங்கள் மூச்சு ஒரு மாதிரி விட்டுக்கிட்டு ஃபிசிக்கல் எக்ஸசைஸை வேறு மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பலன் கொடுக்கவே கொடுக்காது. அதனால தான் டயபெட்டிக் பேஷண்ட் நான் பத்து வருஷமாக யோகா பண்ணுறேன், எனக்கு ஒன்றும் நடக்கவே மாட்டேங்குது. இன்னும் நிறைய பேர் இந்த ஹட யோகான்னு ஒன்று பண்ணி இறைவனை அடையலான்னு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே கூட இந்த இயமம் நியமம் இல்லாமல் பண்ணும்போது பெருசாக எஃபெக்ட் ஒன்றும் கொடுக்கலன்றதை நான் நிறையடியாக நிறைய பேர்த்துக்கிட்ட பார்த்துருக்கேன். ஹட யோகா பண்ணி சைடு எஃபெக்ட் வந்த நிறைய பேரையும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுற சூழ்நிலை வந்து வந்திருக்கு. ஸோ பேசிக் சகசிராரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பேசிக். இயமம் நியமம், நம்மளால் அந்த மூச்சு காற்றையும் யோகாவையும் லிங்க் பண்ணி செய்யக்கூடிய யோகாஸ். இதெல்லாம் யார் சொல்லித்தராங்கன்னா, இந்த பிரபஞ்சம் உங்கள் மனசுக்குள்ளே பூந்து உங்களுக்கு கட்டாயம் சொல்லித்தரும். இது யாரும் சொல்லிலாம் புரிய வைக்க முடியாது. ஆக்சுவலி இதுதான் உண்மை. சொல்லித்தரேன்னு சொல்கிறது எல்லாமே மெக்கானிக்கலாக சொல்லித்தரது. உங்கள் ஆர்வத்தோடு நீங்கள் இந்த ரீச் ஆகணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதை சொல்லும், கட்டாயம் சொல்லும். ஏன்னா அதை நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய செயல்களையும் எண்ணங்களையும் மாற்றும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் செல்ஃப் கான்சியஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அந்த செல்ஃப் கான்சியஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது பிரபஞ்சத்தோட ஒரு லிங்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதை சொல்லி சொல்லியிருக்கேன். சில பேர் நம்பினாங்க, சில பேர் வந்து என்ன டாக்டர் கதை போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த வகையில் எடுத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் இது. டூ வீலரில் போயிட்டுருக்கேன், ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்க போகிறேன். ரொம்ப தூரத்தில் ஒரு டாக் வந்து படுத்திருக்கு, சும்மா படுத்திருக்கு. நான் ஒரு இருபது முப்பது அடி தூரத்தில் இருக்கும்போது அது என்னை எழுந்திரிச்சு பா தலையை திருப்பி பார்க்குது. எழுந்திரிக்கல, தலையை திருப்பி பார்க்குது. அது கண்ணு என்னை பார்க்குது. நான் அதை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பட்டு அது வந்து ஒரு டாகோட கண்ணாக எனக்கு தெரியல. ரொம்ப ஆழமாக என் கண்ணுக்குள்ளே பூந்து என் மனசுக்குள்ளே நுழையிற அளவுக்கு அது ஷார்ப்னஸ் இருக்குது அந்த ஐஸ்க்கு. நீங்கள் நிறைய அனிமல்ஸ் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் பழக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஒரு வேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் அந்த ஐஸில் வந்து ஒரு மெசேஜ் இருந்துச்சு, வண்டியை நிறுத்துன்ட்டு. எனக்கு ஷாக்காக இருந்துச்சு. இந்த மெசேஜ் என் மனசுக்குள்ளேயே தோணுதா, இல்லை நிஜமாலுமே இது ஏதாவது மிராக்கிள் மாதிரி நடக்குதா அப்படின்னு எனக்கு புரியல. ஆக்சுவலாக கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்தேன், படுத்துருச்சு. இதெல்லாம் இந்த டென் ஃபீட்குள்ளே செகண்ட்ஸில் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து கொஞ்சம் ரேஸ் பண்ணுறேன், திரும்பவும் எழுந்திரிச்சிருச்சு. எழுந்திரிச்சு திரும்பவும் அதே மாதிரி பார்க்குது. அது படுத்திருந்தப்போ அதனுடைய சைட் வேறையாக இருந்துச்சு. திரும்பி எழுந்திரிச்சு என்னை பார்க்கும்போது அதனுடைய சைட் வேறு மாதிரி இருக்குது. திரும்ப ஸ்லோ பண்ணிட்டேன், அது என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கு, நான் மூவ் பண்ணுறேன்னா இல்லையான்ட்டு. திரும்ப மூவ் பண்ண எழுந்திரிச்சு நின்றுச்சு. நின்று பல் அப்படின்னு ஒரே சவுண்டு தான் போட்டுச்சு. ஸ்பீட் பிரேக் ஏறலை, நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு பின்னாடி வந்த ஒருத்தர் வேகமாக அந்த ஸ்பீட் பிரேக்கை ஏறி இறங்குறாரு. அந்த டாகை கிராஸ் பண்ணுறார். ஆனால் அந்த டாக் என்ன தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, நானும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸ்பீட் பிரேக்கில் ஒரு வீல் ஏறி இருக்குது, அடுத்த வீல் வந்து ஸ்பீட் பிரேக் எந்த பக்கம் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னை தாண்டி ஸ்பீடாக போனார் ஒருத்தர். அந்த டாகுக்கு பின்பக்கத்தில் ஒரு கன்றுக்குட்டி இருந்துச்சு. இவர் கிராஸ் பண்ணுறாரு, அது ஏன் திரும்பிச்சுன்னே தெரில. கன்றுக்குட்டி நடு ரோடுக்கு வந்துருச்சு. ரெண்டு பேரும் மடார்னு அடித்து கீழே உளுந்து அது ஒரு பெரிய இன்சிடெண்ட். அதுக்கப்புறம் ஒன் not eight வந்துச்சு, கூட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த மெசேஜ் வந்து பிரபஞ்சம் சொன்னுச்சா, இல்லை டாக் சொன்னுச்சா, இல்லை நம்ம செல்ஃப் கான்சியஸ் சொன்னுச்சா, இதெல்லாம் அடுத்த விஷயம். பட் ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுது. இது வந்து சாத்தியம்தான். அந்த காலத்தில் வந்து எல்லோரும் வந்து பறவைகள் கிட்ட பேசுனாங்க, பறந்தாங்க, மிருகங்கள் கிட்ட பேசுனாங்க. இதெல்லாம் வந்து கதைன்னு நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நானும் அந்த மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த ஒருத்தன் தான். அது ரியலாக நம்ம ஃபேஸ் பண்ணும்போது உண்மை என்னன்றது டெஃபினட்டாக உங்களுக்கு தெரியும். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, உங்கள் மூச்சு காற்று, உங்களுடைய செயல்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அப்படியே கிளப் ஆகும்போது இந்த விஷயம் உங்களுக்கு சாதாரணமாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான மிராக்கிள்ஸை நான் பல முறை பல வருஷங்களில் அனுபவிச்சிட்டேன் நான். அதனால் அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ நோய்த்தன்மையை மாற்றுறது ஆக்சுவலி இந்த யூடியூப் சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணதே வந்து டிசீஸ் பற்றி பேசுகிறதுக்காக தான். நடுவில் வந்து டிசீஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது, நான் ஸ்டாப், அன்ஸ்டாப்பபிள். அது அது நிறுத்தவே முடியாது. ஏன்னா நாம் எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருக்கோமோ அதே அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்க கிருமிகளும் புத்திசாலியாக இருக்குது. Example corona. So நாம் நம்மளை டெவலப் பண்ணிக்கிறது இம்பார்ட்டண்ட் அப்படின்னு என் மனசுக்கு பட்டுச்சு. அதனால் நம்மளுடைய தாட்ஸை நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம், நம்ம ஃபிசிக்கை எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பேசுவோன்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம physical body with soul aura இதை பற்றியெல்லாம் நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணலான்றதுனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். பட் கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும் இந்த வீடியோ. கேட்க முடிஞ்சவங்க கேட்கலாம். ஏன்னா யாருக்கு தேவையோ அவங்களுக்கு டெஃபினட்டாக இந்த பிரபஞ்சம் இதை கொண்டு போய் சேர்க்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இந்த அப்போ டாக்டர் நீங்கள் வந்து ஆதாரங்களையெல்லாம் பார்த்துட்டிங்களா, அது மூலமாக ட்ராவல் பண்ணிட்டீங்களா அப்படின்னாக்கா அந்த பாதையில் இருக்கேன் டெஃபினட்டாக. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களால் புரிஞ்சிக்க முடியுது, உங்களால் ஃபீல் பண்ண முடியுதுன்னா டெஃபினட்டாக நீங்களும் அந்த பாதையில் தான் இருப்பீங்க. இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா இது நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் பார்த்துட்டு அப்புறமா அந்த ஸ்டெப்ஸ்லாம் எப்படின்றத பற்றி போவோம். ஆறு ஆதாரங்கள்ன்றது உடம்புல வந்து நர்வஸ் அந்த நியூரான் ப்ளக்ஸஸ் தான் வந்து ஆறு ஆதாரங்களாக நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எல்லோரும் பேசிட்டாங்க சித்தர்கள்லாம். இப்போ தான் ரீசெண்டாக வந்து நம்ம சயின்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்து முடிஞ்ச விஷயத்தை, பேசி முடித்த விஷயத்தை இப்போ ரீசெண்டாக நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ ப்ளக்ஸஸ் ஆறு ஆதாரங்கள்னு நான் காலேஜ் படிக்கும்போதே வந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் சப்ஜெக்டில் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குது. பட் அப்போல்லாம் எனக்கு அது வந்து ஒரு அவேர் இல்லை. இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அதை நேரடியாக நம்ம பார்க்கும்போது ரியலைஸ் பண்ணும்போது கட்டாயம் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். நீங்களும் ரியலைஸ் பண்ணுவீங்க டெஃபினட்டாக. அதே மாதிரி அந்த ப்ளக்ஸஸ் மூலமாக நம்மளுடைய பிராணன் மூச்சுக்காற்று ட்ராவல் பண்ணும்போது அது ஒவ்வொரு ப்ளக்ஸஸையும், அதாவது ஒவ்வொரு ஆதாரத்தையும் நீங்கள் வைப்ரேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு சவுண்டு இருக்குது. இப்போ ஓம் சவுண்டு அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான், மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான சவுண்டு. அதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படின்றதும் வந்து இருக்குது. அதேமாரி நீங்கள் சுவாசிக்கிற நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நீங்கள் சுவாசிக்கிற காற்றுல பெரும்பான்மையான பங்கு உங்கள் மூளைக்கு போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். டெஃபினட்டாக நீங்கள் அதை அனுபவிக்க முடியும் இந்த ஜேர்னியில். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா துரை விநாயகம் உங்களுக்கு சொல்லணுன்றதில்லை, யாராவது ஒருத்தர் உங்களுக்கு இதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு மெசேஜ் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ நம்ம எண்ணத்தை நம்ம டெவலப் பண்ணிட்டோம்னா பிரபஞ்சம் நமக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். ஸோ சகஸ்ராரம் நேராக வருவோம். இந்த ஆறு ஆதாரங்களையும் தாண்டியாச்சு. இப்போ சகஸ்ராரம் அப்படின்றது ஆயிரம் இதழ் தாமரை, சூரியன் பிரகாசமாக இருக்கக்கூடியது. ஆயிரம் சூரியன்கள் எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அவ்வளோ பிரகாசமாக இருக்குது, அது இங்கே தான் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்களும் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அது என்னென்னா ஆக்சுவலாக அவங்க சொல்கிற அந்த சகஸ்ராரம்ன்றது நம்மளோட பீனியல் கிளாண்ட். அதில் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் நம்ம சித்தர்கள் அதை பற்றி நிறைய பேசியிருக்காங்க. சிவக்குடிலை நீர், அமுத நீர், சிவனுடைய அந்த அனுகிரகத்தினால் வரக்கூடிய ஒரு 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 அமிர்தம், அமிர்த கலசம், இப்படிலாம் கூட நிறைய பேசியிருக்காங்க. ஆக்சுவலி சிவன்றவர் ஒரு சித்தர். நீங்கள் கடவுளாகவும் நினச்சாலும் சரி, சித்தராகவும் நினச்சாலும் சரி, ஏன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுற எல்லாத்தையும் நம்ம வந்து கடவுள் மாதிரிப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றோம். அந்த மாதிரி ஒருத்தரை நினச்சிக்கோங்க. ஸோ சிவன்றவர் ஒரு சித்தர். அவர் அதை ரீச் பண்ணார். அதை ரீச் பண்ணதுனால சில விஷயங்கள் நமக்கு எக்ஸ்போஸ் பண்ணி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்காரு. அந்த சகஸ்ராரத்தை நீங்கள் டச் பண்ணுறதுக்கு ஆக்சுவலி நாம் தியானம்னு நினச்சிட்டு இருக்கிற எல்லாமே தாரணை தான். நம்ம இந்த ஆக்கினை வரைக்கும் குண்டலினி யோகத்தை பண்ணி ஒவ்வொரு சக்கரத்தின் வழியாக அப்படியே கொண்டாந்து பாம்பை கொண்டாந்து ஆக்கினையில் வந்து நெற்றி பொட்டுக்கு நடுவில் நிறுத்தி, ஆக்சுவலி இது வந்து தாரணை. ஒரிஜினல் தியானம் அப்படின்றது பிட்யூட்டரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பீனியல் கிளாண்டில் நடக்கக்கூடியது தான் ஒரிஜினல். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை, இதுதான் உண்மை. அந்த லெவலுக்கு நம்ம போயிட்டோம்னா அது சமாதிக்கு கூட்டு போயிடும். எல்லாம் ஒன்றா உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பட் அதுக்கு போகிற ரூட்டே உங்களுக்கு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்களான்னா ட்ராவலில் இருக்கோம். ஸோ அதை நோக்கிய ட்ராவலே நமக்கு பல அற்புதங்களை, மிராக்கிள்ஸை நடத்தி கொடுக்கும். ஸோ சகஸ்ராரம் அப்படின்றது நம்ம பிட்யூட்ரி சுரப்பிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பீனியல் கிளாண்ட். பிட்யூட்ரின்றது சிஎம் அப்படின்னா பீனியல் கிளாண்டுன்றது பிஎம். அவர் தான் சுப்பீரியர், அவர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறார். பிட்யூட்ரி கிளாண்ட் நம்ம உடம்புல இருக்க எல்லா ஹார்மோன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணுது. பட் பீனியல் கிளாண்டு பிட்யூட்ரியே கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ ரீசெண்ட் ரிசர்ச்சர்ஸில் நிறைய கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் வந்து நிறைய வந்து பீனியல் கிளாண்ட் பற்றி தெரியல. ஆனால் இதை வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய சித்தர்கள் வந்து அருமையாக சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ சகசிராரன்றது இதுதான். இங்கே போகிறதுனால என்ன டாக்டர் என்ன நடந்துட போகுது? அங்கே போகிறதெல்லாம் அப்புறம். முதல்ல நீங்கள் உங்கள் பிராணனை, மூச்சு காற்றை கரெக்டாக பயன்படுத்தினீங்கன்னாவே உங்கள் உடம்புல ம நடக்கிற மாற்றங்கள் அளவிட முடியாதது. அது ஒன்று போதாதா? நீங்கள் சகசிராரத்துக்கு நீங்கள் பொறுமையாக போங்க. நேராக ஃப்ளைட் ஏறி அங்கே போய் வந்து பண்ண போகிறதில்ல. அந்த ட்ராவலே உங்களை வந்து ஜாய்ஃபுல்லாக வச்சுருக்கோம், மகிழ்ச்சியாக வச்சுருக்கோம், ஆனந்தமாக இருக்கும், கவலைகள் குறையும், நோய்த்தன்மை குறையும். இந்த ஒரு விஷயம் நம்மளை வந்து ரெஜுனேட் பண்ணுது. ட்ராவல், நீங்கள் ரீச் அப்புறமா ட்ராவல், அதை நோக்கிய ட்ராவலே வந்து உங்களுக்கு இவ்வளோ பலன்களை கொடுக்குது. ஸோ நண்பர்களே, முதல்ல உங்களுடைய மூச்சு காற்றை கவனிங்க. உங்களுக்கு ஞாபகம் வரும்போதில்லை, ஏன்னா உங்கள் மனம் வந்து அதுக்கு விடாது. பட் நீங்கள் அதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். Thank you.